நாடகம் தலைப்பு உன்னை நம்பி நாடகத்தை காண்க. ஏடி, இங்க பாத்தியா நிறைய மரங்கள், நிறைய பாறைகள், பார்க்கவே ரொம்ப அழகா இருக்குடி.
ஆமாடி, எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நம்ம ஒரு அரசியல்வாதிய கண்ணுக்கு படல போல.
படவே கூடாடி, பட்டா சோலி முடிஞ்சுது.
ஏ, அங்க பாட்டு இது பழங்காலத்து வாட்டர் பாட்டில் மாதிரி இருக்கு.
ஆமாடி, சீக்கிரமா வாடி, என்ன எடுத்து. Rose is a rose is a rose. குழந்தை நான்
ஏடி, இவனை பார்க்கறதுக்கு ஏதோ ஏலியன் மாதிரி இருக்காண்டி.
குழந்தைகளே, நான் ஏலியன் அல்ல. எனது பேர் குள்ளபூதம். என்னை நீங்கள் இந்த வாட்டர் பாட்டிலிருந்து விடுவித்ததற்கு நன்றி. நான் உங்கள் ஆசைகளை நிறைவேற்றுவேன்.
அப்படின்னு எங்க ரெண்டு பேருக்கும் ஒரு ஐபோன் தான்.
Rose is a rose is a rose.
A wow, செம்மடி.
Eddy, நம்ம அந்த பூதத்தை ஸ்கூலுக்கு கொண்டு போவோமாடி.
இவனை கூட்டிட்டு போய் என்னடி பண்றது? இவன் ஒரு டம்மி பீஸ்டி.
ஏ லூசி, இவன் டம்மி பீஸ் ரெடி, இவன் செம பீஸ். இவனை வச்சு நம்ம எல்லா வேலையும் முடிச்சிடலாம்டி.
ஏய் தம்பி, சரி பூதம், நீ எங்க கூட ஸ்கூலுக்கு வரியா?
ஓகே, நான் உங்கள் அடிமை. நீங்கள் உத்தரவிட்டால் எங்கு வேணாலும். எடி, நம்ம ஸ்கூல்ல ஹோம்ஒர்க் எழுத வேண்டாம், டெஸ்ட் எழுத வேண்டாம், காப்பி அடிக்க வேண்டாம், பிட் அடிக்க வேண்டாம், டியூஷன் போக வேண்டாம். நம்ம ரொம்ப ஜாலியாக இருக்கலாம்டி.
எப்படி?
டேய் மாப்பிள, எனக்கு என்ன ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்கன்னு தெரிலடா.
மாப்பிள, 5 பாடத்துல கொடுத்துருக்காங்க.
இதுதான் 5 பாடத்துலயே ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்களா? ஒரே கஷ்டமாப்பா, ச்சீ, ஒரே கஷ்டமாப்பா.
ஏடி, நான் இந்துசா நல்ல வேளை நம்ம ரெண்டு பேருக்கும் அந்த பூதம் ஹோம்ஒர்க் எழுதிதான்ட்டு, இல்லாட்டிக்கு இன்னைக்கும் அவ்வளோதான்டி.
ஏய், நான் ஹோம்ஒர்க் வீட்டில்
நம்ம யாருமே இப்போ ஹோம்ஒர்க் எழுதி போக மாட்டோம். இப்போ நான் ஹோம்ஒர்க் எழுதல, எனக்கு செம்ம அடி இருக்குது.
டேய் டீச்சர் வாங்கடா, எல்லாம் புக் எடுத்து படிங்கடா.
இப்போ நிறைய பெல் அடிச்சது, அதுக்குள்ள டீச்சர் வராங்களா?
என்ன கொடுமை சார்.
Good morning teacher. வாழ்க நலமுடன்.
என்ன கண்மணிகளா, எல்லாரும் எப்படி இருக்கிறீர்கள்? இது வரைக்கும் நல்லா தான் இருந்தா, இனிமேதான் எப்படின்னு தெரியல.
எனக்கு நல்ல நேரம் முடிஞ்சிச்சு, கெட்ட நேரம் ஆரம்பிச்சிட்டு நினைக்கேன்.
ஏய் இசை, என்ன பேசிக் கொண்டிருக்கிறாய்?
கூடி வா, கூடி வா.
டீச்சர் நான் ஃபுல்லா எழுதி இருக்கிறேன் டீச்சர்.
டீச்சர், நான் எல்லாம் எழுதிட்டேன் டீச்சர்.
டீச்சர், நான் ஹோம்ஒர்க் எழுதுறதே மறந்துட்டேன் டீச்சர்.
யாரெல்லாம் ஹோம்ஒர்க் எழுதலையோ எந்திரிச்சு நில்லுங்கள். ஏய் இசை, எதுக்கு நீ ஹோம்ஒர்க் எழுதல?
டீச்சர், எனக்கு கொஞ்சம் மறதி ஜாஸ்தி டீச்சர்.
ஏய் தேவி, நீ எழுதிட்டியா?
டீச்சர், நேற்றுக்கு எங்க வீட்டுக்கு தாத்தா, பாட்டி, சித்தப்பா, சித்தி, அத்தை, மாமா, பெரியப்பா, பெரியம்மா எல்லாரும் வந்தாங்க. அதனால நான் ஹோம்ஒர்க்கே எழுதல டீச்சர்.
ஏய் குமார், நீ ஹோம்ஒர்க் எழுதிட்டியா?
டீச்சர், மயக்கமா வருது.
நாளைக்கு ஹோம்ஒர்க் எழுதாம வந்தீங்கன்னா அவ்வளவுதான்.
Thank you teacher.
ஏய், நாளைக்கு எப்படி ஹோம்ஒர்க் எழுத? இவங்களோட ஒரே தொல்லையா போச்சு. ஏ ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு யாரும் ஹோம்ஒர்க் எழுத வேண்டாம். என்கிட்ட ஒரு குள்ள பூதம் இருக்கு. அந்த பூதத்தை வச்சு உங்க எல்லாருக்கும் ஹோம்ஒர்க் எழுதி தானே.
அப்ப சரிதான், நம்ம எல்லாம் ஜாலியா இருக்கலாம்.
நாளைக்கு அந்த ஸ்கூலுக்கு வந்து இந்த குள்ள பூதத்தை கூப்பிட்டு எழுத வச்சிருவோம்.
ஓகே. அடுத்த நாள் காலை.
என் ஃப்ரெண்ட்ஸ், சாரி, அந்த குள்ள பூதத்தை நம்ம கூப்பிட்டா வராது. ஏன்னா அது இருக்க வாடியை நான் தொலைச்சிட்டேன்.
அச்சோ.
அடியே ஆத்தா, எனக்கு ஆப்பு வச்சுட்டே ஆத்தா.
மறுபடியும் மயக்கமா?
நம்ம வேலைய நம்ம ஒழுங்கா செஞ்சிருக்கலாம். தேவையில்லாம பிரச்சனை மாட்டிக்கிட்டோம். Good morning, teacher.
Students எல்லாரும் உங்களுடைய ஹோம் ஸ்டூடெண்ட்ஸ், நீங்கள் ஹோம்ஒர்க் எழுதியிருக்க மாட்டீங்க, எனக்கு நல்லாவே தெரியும். உங்களுடைய குள்ளபூதத்தை வரவழைக்கக்கூடிய வாட்டர் பாட்டிலை நான் தான் உடைத்தேன். நம் வேலையை நாம் தினமும் செய்ய வேண்டும். நம்மேல் நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். நம்முடன் நம்பிக்கை வேண்டும். கடமையை செய்யுங்கள், பலம் கிடைக்கும்.
Thank you, teacher.
Teacher.
நம்ம வேலையை நம்ம அன்னன்னைக்கே முடிச்சிடும். நாளைக்கு நாளைக்கு என்று தள்ளி போடக்கூடாது.
ஒன்றே செய் நன்றே செய், அதையும் இன்றே செய்.